ஆவி பறக்க தக்காளி சாதம், தக்காளி சாதம் ரெடி. எப்படி பண்ணணும்னு வீடியோ ஃபுல்லும் பாருங்க. Welcome to my channel. எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வீடியோ, இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நீங்க வந்து எல்லாருமே வந்து பேச்சுலரா வந்து வெளியூர்ல வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னா, ஒரு எளிய முறையில வந்து நம்ம வந்து தக்காளி சாதம் செய்ய போறோம். அதுதான் இந்த வீடியோ பார்க்க போறோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, பேச்சுலர்லாம் சமையல் பண்ண முடியுமா, பையங்கள்லாம் சமையல் பண்ண முடியுமான்னு வந்து லேடிஸு, வீட்டில் அம்மா அப்பா, பிள்ளைகள்லாம் வந்து நம்மளை வந்து ரொம்ப கேவலப்படுத்துவாங்க. அதை வந்து இந்த வீடியோ பேச்சுலராக இருந்தால் அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்க. எளிய முறையில் எப்படி தக்காளி சாதம் வைக்க போறோம்னு பார்க்க போறோம். அதான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஆல்ரெடி வந்து வெங்காயம் தக்காளி வந்து தேவையான அளவு வந்து வாங்கி வச்சுட்டோம். வாங்கி வச்சு நல்லா பதப்படுத்தி நறுக்கியாச்சு. இதுக்கு தேவையான பொருள் வந்து இப்போ தற்காலிகம் நம்ம வந்து வெங்காயத்தையும் தக்காளி மிளகாலாம் நறுக்கி வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிருக்கோம். அடுத்து அடுப்பில் வந்து குக்கர் ரெடி பண்ணிட்டோம்னா தேவையான அளவுக்கு அரிசியை போட்டு மூங்கில் அடிச்சிருங்க. இதை மட்டும் நல்லா கழுவி ஊறனாலும் வச்சுக்கலாம், கழுவினாலும் போட்டுக்கலாம், எப்படினாலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அடுத்து வந்து ப்ராப்பராக ஒவ்வொரு சாதமும் எடுத்து வச்சிருக்கிறோம். தக்காளி சாதத்துக்கு என்னென்ன பொருள்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம், அது வந்து ஒன்று ஒன்றா போடும்போது உங்களுக்கு வந்து விளவரியாக டீட்டெயிலாக சொல்கிறோம். நல்லா அரிசியை நல்லா கழுவி சுத்தமாக ஒரு அரிசி கூட வேஸ்ட் ஆகாமல் இருத்து நம்ம வச்சுக்கிடுவோம். ஏன்னா இப்போ வாழ்வாரத்துக்கு சோத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், மக்கள் எவ்வளோ இருக்காங்க, அதனால அரிசியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல.
அடுப்பை பற்ற வைக்கவும். சங் சங் சங்.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெயை ஊற்றவும். நீங்கள் வந்து எண்ணெய் என்ன ஊற்றிக்கலாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கூட வந்து பாமாயிலாம் ஊற்றுவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ கம்ஃபர்டபுளோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சு வரும்போது எல்லாத்தையும் போடணும். தேவையான கடுகு மூடி வந்துடுதா? எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நல்லா கடுகு போடணும். நெக்ஸ்ட்டு சீரகம் தேவையான அளவு. அடுத்து நறுக்கி வச்ச வெங்காயத்தை வச்சு மிளகாவை போடவும். டங்கு சிலுப்ப அதில் நல்லா வதட்டிக்கோங்க. நல்லா எண்ணெய் காய வரையும் நல்லா கொஞ்சம் காஞ்ச பிறகு நல்லா அதுக்கு வந்து நல்லா கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெட்டி வச்ச பல்லாரியை உள்ளே போட்டு கொடுப்போம். அதையும் நல்லா இந்த எண்ணெய், அந்த கடுகு, சீரகம், அந்த மிளகா எல்லாமே ஒன்று போல் மிக்சிங் ஆகிற அளவு நல்லா வதக்கணும். இந்த பல்லாரி வந்து நல்லா அந்த கலரே மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும்.
நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதக்கினீங்கன்னா ஒரு கண்ணாடி மாதிரி நல்லாவும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆனோரு நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை உள்ளே போட்டுக்கிடுவோம். இதுவா சவுண்டு. அதையும் நல்லா அந்த வெங்காயம் நம்ம போட்ட கடுகு, சீரகம், எண்ணெய் எல்லாமே நல்லா மசிய விட்டு நல்லா பிரட்டி பிரட்டி கொஞ்ச நேரம் எடுக்கிறோம். 5 நிமிஷத்துக்கு எடுக்கிறோம். அப்போ தான் எல்லாமே செட் ஆகும். அந்த எண்ணெய் நல்லா எல்லாத்துலேயும் பிடிக்கும். அப்போ தான் டேஸ்ட் தன்மை வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். நம்ம வந்து மெயின் சமையல் வந்து என்றைக்குமே கைப்பக்குவம் தாங்க. அந்த அளவு மெயினாக சும்மா அள்ளி போட்டாலுமே கைப்பக்குவம் நல்லா இருந்தாலே வேற லெவலில் இருக்கும். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தக்காளி வந்து சீக்கிரமே மசியும். உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல, எங்கள் ஊரில் மசியும்பாங்க. சில ஊர்லலாம் வேறு ஏதாவது சொல்லுவாங்க. உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு நல்லா அதையும் அந்த உப்பு வந்து நம்ம போட்ட எல்லா பொருளையும் நல்லா ஒன்றா பிடிக்கணும். அப்போ தான் உப்பு டேஸ்ட் வந்து குறையாம எல்லா இதுலேயும் பிடிச்சோன்னு எல்லா இதுலேயும் கரெக்டான உப்பு அளவு கரெக்டாக இருக்கும். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெய் காய வர நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வந்து அடுத்து வந்து கடையில் வேண்டது இஞ்சி பேஸ்ட்டு போட போகிறோம். இந்த நம்ம ஆல்ரெடி பண்ணியிருந்தோம்ல, எல்லாத்தையும் நல்லா மசிய விட்டு ஆன பிறகு இஞ்சி பேஸ்ட்டு தேவையான அளவு இஞ்சி பேஸ்ட்டு போட்டிங்கன்னா நம்ம இப்போ எல்லாம் நம்ம இது ஹாஸ்டலில் இருக்கனால வந்து கடையிலே வாங்கி இஞ்சி பேஸ்ட் போடுவோம். நம்ம வீட்டில் இருந்தீங்கன்னா நம்மளே ரெடி பண்ணி இஞ்சி பேஸ்ட்லாம் போடுவோம். அது அம்மாவோட கைப்பக்குவம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ ரொம்ப கடையில் ஆகிப்போச்சு. அதனால் அந்த இஞ்சி பேஸ்ட்டு எல்லாத்துலேயும் நல்லா எல்லா பக்கமும் இருக்க மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் ஒரு நிமிஷம் நல்லா கிண்டிக்கோங்க.
இஞ்சி பேஸ்ட் பச்சை வாசனை.
அப்போ இஞ்சி பேஸ்ட் போட்டால் தான் பச்சை வாசம் போகும்.
பச்சை வாசனை.
அதனால
பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நல்லா மசிய வதக்கணும்.
இஞ்சி பேஸ்ட் நம்ம போட்டுக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து பச்சை வாசனை போகிறதுக்காண்டி நல்ல ஒரு வதக்கணும். ஒரு 5 நிமிஷமாச்சும் நல்லா சுற்றி வந்து இந்த மாதிரி வதக்குனீங்கன்னா இந்த பச்சை வாசம் வந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன போடணும்னு சொல்லுவோம், டங்காரி முங்காரி. இந்த மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா இப்படி கொதிக்க பார்த்தீங்களா? இதை பார்க்க எனக்கு திங்கணும் போல இருக்கு. அரிசி படமே திங்கணும் போல இருக்கு. சாக்காரி.
கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடணும்.
அடுத்து தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டால் போதும். இது வந்து மஞ்சள் வாசம் போகிறதுக்காக
மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி போடணும்.
கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து தேவையான அளவு வத்தப்பொடி, கொஞ்சம் உரப்புக்கு தேவையான எவ்வளோ உங்களுக்கு உரப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வத்த போட்டுக்கோங்க.
தேவையான அளவு மஞ்சள் பொடி.
இப்போ எங்களுக்கு தேவையான அளவு இவ்வளோ இருக்குது, நாங்கள் போட்டிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க பையங்களா. நம்ம வந்து இனி ஒரு காலத்து நெக்ஸ்ட் வந்து கரம் மசாலா, அதுவும் தேவையான அளவு மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கரம் மசாலா தேவையான அளவு போட்டுக்கோங்க.
காரம்.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. வருங்காலத்துக்கு நம்மளும் பையங்கள் எல்லாமே சமைக்கிற மாதிரி இருக்கணும்.
அதோட பச்சை வாசனை போகணும்.
ரொம்ப
இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும்.
இப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம போட்ட எல்லாம் பச்சை வாசம் போகிறதுக்காண்டி எல்லாம் உள்ளே போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டினீங்கன்னா நல்லா பச்சை வாசம் எல்லாம் போயிடும். இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கோங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த எல்லா இதுவும் போட்ட உடனே கலரே மாறிட்டு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு போட்ட கிண்டினதுக்கும் இப்போ கிண்டினதுக்கும் எவ்வளோ கலரே மாறிடுது. இதுவே சாப்பிடுது. இது கூட நீங்கள் வந்து நார்மலாகவே இது பழைய சோறுக்கு கூட்டு மாதிரி சாப்பிடலாம், வேறு லெவலில் இருக்கும். வெறும் சோத்துக்கு வச்சா ரோஸ்ட் மாதிரி சம்முன்னு இருக்கும். அவ்வளோ வா ஆவி பறக்க முரடு கல்சா மூங்கரி. நல்லா தேவை நல்லா கிண்டிக்கோங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை நல்லா போகும். அது தண்ணி நல்லா வர போக தண்ணியை நல்லா கிண்டிக்கோங்க. நீங்கள் நல்லா எல்லாம் போட்டு கிண்டிட்டு இதை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் மீடிய தீயில வச்சா தான் நீங்கள் வந்து பச்சை வாசனை நல்லா போகும். டக்குன்னு வந்து இந்த கறி பிடிக்காது, அல்ட்டா சட்டியில் அடியில் பிடிச்சிக்கிடும். அதனால் வந்து கேஸை வந்து குறைச்சி தீ வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா பச்சை வாசனைலாம் போய் வேறு லெவல் டேஸ்ட் வந்துடும். மணத்துக்காண்டி கொத்தமல்லி, இது வந்து மூலிகை வகையான கொத்தமல்லி. வெட்டும் போதே மனம் இருக்குது, உள்ள சாப்பிடும்போது என்ன மனம் இருக்கும். வா செட்டு. அது அப்படியே அப்படியே பூ போல அப்படியே தூவி விட்டு வா, பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருக்குது. அது அப்படியே நல்லா எல்லாம் செட்டாக கிண்டி வச்சுக்கோங்க. நம்ம வந்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றுவோம். அதுக்கு வந்து விவரம் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து அரிசி வந்து நம்ம வந்து ஒரு உலக்கு ஒரு கிளாஸு 2 கிளாஸ் வச்சிங்கன்னா அதே மாதிரி 4 கிளாஸு தண்ணி சேர்த்துக்கணும். எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுல இருந்து டபுள் மடங்கு நீ தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் செட் ஆகும்.
தண்ணி நல்லா கொதிக்கும்.
நல்லா தண்ணி கொதிக்கும் போது இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்டவ்வை கூட்டி வச்சுக்கோங்க. கேஸ் அடுப்பை. அப்போ தான் நல்லா தண்ணி கொதிக்கும். கொதிக்கும் போது நம்ம வந்து அரிசியை வந்து முங்கிரி அடிச்சு விட்ருவோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாம் போட்டாச்சு, தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு, எல்லாம் முடிஞ்சு. இந்த டைம் வந்து நம்ம வந்து உரப்பு இருக்கா உப்பு இருக்கா வந்து அரிசி போட முன்னக்கிட்டேயே நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அப்போ தான் அதோடைய வந்து அரிசி போட்ட பிறகு டேஸ்ட் பார்க்க முடியாது. இப்போ வந்து செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உப்பு இருக்கா உரப்பு இருக்கா எல்லாம் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் தோதுவாக இருக்கும்.
நம்ம
கொதி வந்த பிறகு ஆட்டோமேட்டிக் நம்ம வந்து ஊற வச்ச அரிசியை வந்து உள்ளே போடவும், டங்காரி அடிக்கவும். நம்ம அரிசி எல்லாம் போட்டு ஒரு ரெண்டா கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு நல்லா கிண்டி விடவும். அதுக்கப்பிறகு குக்கரை மூடவும்.
நாலு விசில் அடிச்சோடனே இறக்கவும். தக்காளி சாதம் ரெடி. அதுக்கடுத்து நம்ம சாப்பிடுவோம். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அதையும் சொல்லுவோம். முங்காரி அடிப்போம்.
சாரன் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா நமக்கு ஆல்ரெடி தக்காளி சாதம் ரெடி ஆயிடுது. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம், நொறுக்கலாம். தக்காளி சோறு ரெடி, சுட சுட. எல்லாரும் வாங்க முங்காரி. வாவ், மனமே தூக்குதுங்க. வேற லெவலாக போகுது நினைக்கிறேன். ஆமா, வாவ், ஆவி பறக்க தக்காளி சாதம், தக்காளி சாதம் ரெடி. எப்படி பண்ணணும்னு வீடியோ ஃபுல்லும் பாருங்க. தொட்டுக்கிட ஒன்றும் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல. தக்காளி சோறு ரெடி.
அடுத்த வீடியோல தொட்டு ரெடி பண்ணுவோம்.
ஆமாம், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து மாஸ் மாங்காரி வடிப்போம். வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்க. சுட சுட தக்காளி சாதம் ரெடி. எப்படி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, வேற லெவலில் இருக்கும். சுட்டுடுது. வாவ், வேற லெவலுங்க. இந்த மாதிரி ஃபுல்லும் தெரியுமா? வீடியோ ஃபுல்லும் பாருங்க. அடுத்த வீடியோல இதோட வேற வித்தியாசமா பண்ணுவோம். ஓகே, பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.